1945ஆம் ஆண்டு கேப்ரியல் மிஸ்ட்ரல் அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. எனக்கு மிக பிடித்தமான கேப்ரியல் மிஸ்ட்ரலுடைய ஒரு கவிதையை என் மொழிபெயர்ப்பில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பைன் காடுகள். இப்போது நாம் வனம் புகலாம். மரங்கள் உன் முகம் கடந்து போக நான் அங்கு நின்று உன்னை அவற்றுக்கு அர்ப்பணிப்பேன். ஆனாலும் அவற்றால் உன்னை வளைந்து பெற்றுக்கொள்ள இயலாது. இரவு கவனித்தபடியே இருக்கிறது என்று மாறா பைன் மரங்களை தவிர்த்து தனது உயிரினங்களின் பருவ மாற்றத்தை. பழைய ரணங்களுடன் பிசின் துளிர்க்கிறது ஆசீர்வதிக்கப்பட்ட கோந்து மரங்களில் சாஸ்வதமான பிற்பகல் வேளைகளில். இயலுமெனில் இம்மரங்கள் உன்னை வாரி அணைத்து தூக்கிச் செல்லும் ஒரு பள்ளத்தாக்கிலிருந்து இன்னொன்றுக்கு. நீயும் ஒரு தந்தையிடமிருந்து மறு தந்தையிடம் ஓடும் குழந்தையெனச் செல்வாய் ஒரு கரத்திலிருந்து மறு கரத்திற்கு.